இது உங்கள் வளம் காணொளி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் செண்டிப்பூ செடி வச்ச தோட்டத்தை பார்க்க வந்திருக்கோம். இது ஏற்கனவே வந்து சில மரங்கள் இருக்கிற தோட்டம். தென்னை மரம், சில செஞ்சந்தன மரங்கள், மகாகனி மரங்கள், இந்த மரங்கள்லாம் இருக்குது. அங்கங்கே இருந்தாலும் இடையில வந்து நம்ம செண்டி செடி வச்சுருக்கோம். செண்டி செடி வந்து நம்ம நட்டது கடந்த ஆகஸ்ட் ஏழாம் தேதி. இன்றைக்கி கிட்டத்தட்ட இன்றைக்கி ஆகஸ்ட்டு இருபத்தி மூணு ஆகுது. இருபத்தி மூணுன்னா பத்து பத்து பதினஞ்சு பதினாறு நாள் செடி இது. அந்த பாருங்கள், பதினாறு நாள் செடி எனக்கு இந்த அளவுக்கு வளர்ச்சி கொடுக்கும் அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கையே இல்லாமல் இருந்துச்சு. அநேகமாக செடிகள் எல்லாமே நல்லா உயர்ந்து வளர்ந்துருக்கு. ஏன்னா வாங்கும்போது இது ரொம்ப பொடி கண்ணாக இருந்துச்சு, வளைஞ்சு வளைஞ்சு வேறு இருந்துச்சு. ஊன்றவங்கெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டாங்க நிமித்தி வச்சு ஊன்றதுக்கு. இன்றைக்கி வந்து பதினஞ்சாம் நாளே நம்ம வந்து பார்க்க வந்திருக்கிறோம். இன்னும் ஒரு அஞ்சு நாள் கழித்து வந்து விவசாய வல்லுநர் அழைச்சிட்டு வரணும். அழைச்சிட்டு வந்து அந்த செடி எப்படி இருக்குது என்னென்னு பார்க்கணும். இதுக்கு வந்து பத்தாவது நாளில் வேம்ங்கிற ஒரு இயற்கை உரத்தை வச்சோம். கன்று நல்லாவே வளர்ந்துருக்கு. இப்போது இப்போ வந்து இந்த பதினஞ்சு நாள் செடி எவ்வளோ உயரம் வளர்ந்துருக்குங்கிறத பார்ப்போம். இந்த பாருங்கள், அந்த செடி கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு சென்டிமீட்ரு வளர்ந்துருக்குது. எல்லா செடியுமே அந்த அளவுக்கு இருக்கான்னா ஒரு சில இந்த பாருங்கள், இது வந்து இருபத்தி ரெண்டு சென்டிமீட்ரு, இது வந்து பதினஞ்சு சென்டிமீட்டர் இருக்குது. ஓரளவுக்கு ஓரளவுக்கு சராசரியாக எல்லாமே வந்து ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர்.
இது உங்கள் வளம் காணொளி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் செண்டிப்பூ செடி வச்ச தோட்டத்தை பார்க்க வந்திருக்கோம். இது ஏற்கனவே வந்து சில மரங்கள் இருக்கிற தோட்டம். தென்னை மரம், சில செஞ்சந்தன மரங்கள், மகாகனி மரங்கள், இந்த மரங்கள்லாம் இருக்குது. அங்கங்கே இருந்தாலும் இடையில வந்து நம்ம செண்டி செடியை வச்சுருக்கோம். செண்டி செடி வந்து நம்ம நட்டது கடந்த ஆகஸ்ட் ஏழாம் தேதி.
பார்க்க வந்திருக்கோம்.
இன்றைக்கி கிட்டத்தட்ட இன்றைக்கி ஆகஸ்ட்டு இருபத்தி மூணு ஆகுது. இருபத்தி மூணுன்னா பத்து பத்து பதினஞ்சு பதினாறு நாள் செடி இது. அந்த பாருங்கள், பதினாறு நாள் செடி எனக்கு இந்த அளவுக்கு வளர்ச்சி கொடுக்கும் அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கையே இல்லாமல் இருந்துச்சு. அநேகமாக செடிகள் எல்லாமே நல்லா உயர்ந்து வளர்ந்துருக்கு. ஏன்னா வாங்கும்போது இது ரொம்ப பொடி கண்ணாக இருந்துச்சு, வளைஞ்சு வளைஞ்சு வேறு இருந்துச்சு. ஊன்றவங்கெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டாங்க நிமித்தி வச்சு ஊன்றதுக்கு. இன்றைக்கி வந்து பதினஞ்சாம் நாளே நம்ம வந்து பார்க்க வந்திருக்கிறோம். இன்னும் ஒரு அஞ்சு நாள் கழித்து வந்து விவசாய வல்லுநர் அழைச்சிட்டு வரணும். அழைச்சிட்டு வந்து அந்த செடி எப்படி இருக்குது என்னென்னு பார்க்கணும். இதுக்கு வந்து பத்தாவது நாளில் வேம்ங்கிற ஒரு இயற்கை உரத்தை வச்சோம். கன்று நல்லாவே வளர்ந்துருக்கு. இப்போது இப்போ வந்து இந்த பதினஞ்சு நாள் செடி எவ்வளோ உயரம் வளர்ந்துருக்குங்கிறத பார்ப்போம். இந்த பாருங்கள், அந்த செடி கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு சென்டிமீட்ரு வளர்ந்துருக்குது. எல்லா செடியுமே அந்தளவுக்கு இருக்கான்னா ஒரு சில இந்த பாருங்கள், இது வந்து இருபத்தி ரெண்டு சென்டிமீட்ரு, இது வந்து பதினஞ்சு சென்டிமீட்டர் இருக்குது. ஓரளவுக்கு ஓரளவுக்கு சராசரியாக எல்லாமே வந்து ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டருக்கு மேலே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், இது பதினெட்டு சென்டிமீட்டர், இதுவும் வந்து பதினாறு இருக்குது. இது பாருங்கள், இது வந்து பதினெண்டு பன்னெண்டு சென்டிமீட்டர் உயரம் இருக்குது. இது வந்து ரொம்ப சின்ன செடியாக இருக்குது, இது பத்து தான் இருக்குது. சில செடிகளில் வந்து வளர்ச்சி குறைவாக இருக்குது, அது கொஞ்சம் நாள் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த காலகட்டத்தில் இந்த செடி வந்து நல்ல பசுமையாக இருக்கணும். ரொம்ப நமக்கு அடர் பச்சையாக இல்லைனாலும் ஓரளவுக்கு பச்சை நிறத்துலேயே இருக்குது, பழுப்பு நிறம் கொடுக்கல. அப்படின்னா இதுக்கு ஊட்டச்சத்தெல்லாம் சரியான அளவுக்கே இருக்குதுன்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் என்னோடய கண்ணுக்கு இதில் பூச்சியெல்லாம் எதுவும் தென்படலை.
பூச்சியெல்லாம் தென்படலை பாருங்கள், எந்த பூச்சியுமே இல்லை இதில். நம்ம ஒரு கலியமூர்த்திங்கிற ஒரு விவசாயியை பார்த்தோம். அவர் வந்து செண்டிப்பூ செடி வச்சுருந்தார். அவர் வந்து இந்த பாருங்கள், அவரோட செடியில் கரெக்டாக இருபது நாள் செடியில் இதுக்குள்ளே வந்து அப்படியே சுற்றி சுற்றிட்டு இலையெல்லாம் அப்படியே சுற்றி இருந்துச்சு. அது அது இலை சுற்று புழு அப்படின்னு சொன்னார் அவர். அந்த மாதிரி எதுவும் இப்போதைக்கு நம்ம இதில் கண் தென்படலை. இன்னும் சரியாக ஐந்து நாள் கழித்து விவசாய வல்லுநர் அழைச்சிட்டு வந்து அவர் என்ன இது மருந்து கொடுக்க சொல்கிறாருன்னு பார்த்து கொடுக்கணும். அவர் அநேகமாக ஒரு பூஞ்சானத்துக்கும் சத்துக்கும் எழுதி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் அன்றைக்கி பேசினதை பார்த்தா ஒரு பூஞ்சானத்துக்கு ஒரு மருந்தும் சத்துக்கு டிஏபி யூரியாவும் தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி அதை வந்து ஸ்ப்ரேயர் ஸ்ப்ரேயர் தெளிப்பானில் வந்து ஊற்றி அந்த ஸ்ப்ரே பண்ணுற மூடியை எடுத்துகிட்டு நேரடியாக தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். அதை வந்து நேரடியாக வேரில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் நேரடியாக வந்து பார்த்த பிறகு தான் அதை பற்றி நம்ம யோசிக்கணும். இன்றைக்கி அவரை கூப்பிட்டுருந்தேன். அவர் இன்றைக்கி அவர் இன்றைக்கி வருவாரா என்னன்னு தெரியல. அவரே ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தார். பார்க்கலாம், இப்படியே வயலை சுற்றி பார்த்துக்கிட்டே வருவோம். இப்போ இந்த வயலில் என்னென்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு நானூறு செடிகள் பழுதாக இருந்துச்சு. அந்த பழுதான செடிகளையும் நம்ம வச்சுருக்குறோம்.
செண்டி பூடா.
என்ன செண்டி பூங்களா?
ஆமாம்,
என்னமோ படம் இது போட்டு படத்தை தகர மாதிரி போட்டு.
இது வந்து இது இந்த mulching sheet னு பாலிதீன் பேப்பரு, அது வந்து இதுக்காக போட்டிருக்குது.
ஆ ஆ
தலையை கட்டுப்படுத்தி
ஆ களையை நம்மளால் இதை மீள முடியாது, களையெல்லாம் வந்து வந்துச்சுன்னா
ஆ
செண்டி பூவா?
அப்படின்னு உள்ளே ஈரம் கொத்துக்கிட்டு கொஞ்சம் இது கூலிங்காக இருக்கும்.
கோழிங்க இருக்கும், கோழி சிக்காது.
ஆ கோழி சிக்காது போல இருக்குது, ரொம்ப சிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ
அதனால் வந்து இதை போட்டுவிட்டோம்.
என்ன ஃபோட்டோ எடுத்துருக்கீங்களா என்ன?
இல்லாட்டி நேரம் வந்து ஆ வீடியோ எடுக்கிறோம்.
ஆ
இல்லாட்டி இதை வந்து நம்ம மீள முடியாது. இந்நேரம் களையெல்லாம் எங்கேயோ ஓடியாந்துருக்கும்.
ஆமாம்,
அதான் இப்போ நாங்கள் போனோம், நாங்கள் பார்த்துட்டு ஏதோ புதுசாக ஏதோ பண்ணியிருக்கா விவசாயம், வா போய் பார்த்துட்டு போவோம்னு.
ஆ ஆ எங்கே எந்த ஊர் ஆளுங்க?
தென்னம்நாடு.
தென்னம்நாடு தான்,
ஓ சரி சரி சரி.
மாரியம்மன் கோயில் தெரு வீடு.
ஓ சும்மா இந்த இந்த இது இந்த கொல்லை சும்மாவே கிடந்துச்சு.
ம்
ஃபென்சிங் சுற்றிலும் வேலியை வேறு போட்டு விட்டாங்க.
ம்
சரி நான் வந்து குத்தகைக்கு விட்டுருந்தோம்.
ம்
இப்போ நான் வந்து விவசாயம் பண்ணுறேன், இது எதுக்கு சும்மா கிடக்கு, வேலி வேறு போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதில் மிளகா போடலான்னு தான் ஆரம்பித்தது.
செண்டிப்பூ. ம்
அப்புறம் என்ன யோசனையோ, அப்புறம் இது நல்லா லாபம் தர மாதிரி இருந்துச்சு, சீக்கிரமும் இது வர மாதிரி இருக்குது.
ம்
மிளகாய்க்கு மருந்தடிச்சு மாளாது.
ம் இதுக்கு மருந்து
இதுக்கு மருந்து அடிக்கணுங்கிறாங்க.
ஆ ஆ இதுக்கு இதுக்கும் ஓரளவுக்கு மருந்து அடிக்கணும்.
அடித்து பூச்சி அடிக்காமல் எறும்பு எறும்பும் கடிக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சீசன் சீசனில் நல்ல ரோட்டம் ஓடி போயிடும்.
ஓஹோ. ஆ இதுக்கு மருந்து அடித்தாலும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சீசன்
அது வந்து மிளகாய்னாக்கா அதை மருந்து அடித்து கொண்டு விற்கிறப்போ நமக்கு ரொம்ப இதாக இருக்கும்.
ம் ஆமாம், இது செண்டிப்பூ தான் இப்போ எல்லாம் சாப்பிட்டு வாங்குறாங்களே.
ஆ இது உரம் தானே, என்ன இது பூ தானே அப்படின்ட்டு.
கிலோ எவ்வளோ போடும்? அறுபது ரூபா என்னமோ சீசனில்.
அது இந்த இது அந்த என்னது ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை இருக்குல்ல, அந்த நேரத்தில் வந்து எழுபது ரூபா எண்பது ரூபா போகும் போல இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது பல வகையாக பேசிக்கிறாங்க. வெளியில் எழுபது ரூபா எண்பது ரூபாய்க்கு அவன் வைப்பான்,
ஆமாம்.
அன்னன்னைக்கு மார்க்கெட்.
பூச்சண்டைக்காரன் நம்மள்ட்ட நாற்பது ரூபாய்க்கு தான் வாங்குவான்னு சொல்கிறாங்க.
நீங்கள் வந்து என்ன பண்ணணும், பூ கடை காட்ட நேரடியாக தரணும்.
நாற்பது
ஆ ஆ அதான்
ஒரு நாலு கடைக்கார்ட்ட சொல்லி வச்சிங்கன்னு வச்சுங்க, நேரடியாக வந்து வாங்கிட்டு போயிடுவோம்.
அதான் நம்பிக்கை நம்பிக்கையான கடைக்காரனாக இருந்து நமக்கு இது.
பறிக்கணும், எல்லாம் பூச்சி விட்டு இருக்கும், பார்த்து பறிக்கணும்.
அப்படியா?
உள்ள பாம்பு பூச்சி விட்டு படுக்கும்ல, சுத்தம் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ஆ ஆ
ஏ அவ்வளோ இதெல்லாம் இல்லை,
இந்த இதில் சுற்றிலும் இல்லை இல்லை இந்த பக்கம் ஃபுல்லாக செண்டிக்கு இல்லைங்க, அடப்பு இருக்குல்ல, பத்தை பத்தை இருக்க பத்தையா இருக்குல்ல, சுற்றிலும் இதில் பாம்பு வலை கட்டுவிடுவோம் சுற்றிலும்.
செண்டியில் அதிகம் வராதுங்கிறாங்க. ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம். அப்படியா?
ஆ உள்ளே பாம்பே வராது, பாம்பு வலையில் மாட்டிக்கலாம்.
பா அது என்ன பாம்பு வலைன்னா என்னது இது?
அது தனியாக விற்கிது.
ஓ அப்படி ஒன்று விற்கிதா?
பாம்பு வந்துச்சுங்க, அதில்
ஆ
சின்ன சின்ன
பின்னி கட்டுவோம். அப்போ நீங்கள் அடித்து எடுத்தாலும் சரி, ஆள் வச்சு கூப்பிட்டு எடுத்தாலும் சரி,
ஆ
அது டெய்லியும் வெட்டி புதைச்சிக்கிட்டே இருக்கணும்.
ஆனால் டெய்லியும் நீங்கள் அதை பத்து பாம்பு பிடிக்கலாம், அந்த வலை போட்டிடலாம்.
இதுக்குள்ள.
இந்த வேலியிலே மாட்டிக்கும்.
ஆ
இல்லை நைட்டில் தீனிக்கு தேடிக்கிட்டு வரோம், தானாக மாட்டிடும்.
ஆ
நீங்கள் பாம்பு இல்லைங்கிறீங்களா, வலையை மாட்டி பாருங்க, ஒரு நாளைக்கு பத்து பாம்பு அடிக்கணும்.
ஓஹோ. அது எங்கே வாங்கலாம் வலை?
கடையில்
மீன் மீன் கடை, மீன் வலையெல்லாம் விற்கிறாங்கல்ல, கபூர் கடையிலே இருக்கு.
ஆமாம்.
கபூர் கபூர்
ஆ ஆ ஆ
சந்தைப்படைக்கு தானே, சந்தைப்படை ஏத்தாப்புல கபூர் கடை இருக்குல்ல,
ஆ
ஒரத்தநாட்டிலையா? ஓ சரி சரி சரி.
ஊர் வந்து அந்த மாதிரி இந்த வலையெல்லாம் விற்கிறாங்கல்ல.
ஆமாம்.
அந்த வேலி நம்ம வலை மாதிரியே தான் இருக்கும், மீனை பிடிக்கிற வலை மாதிரி தான் இருக்கும்.
சரி சரி சரி.
பாம்பு ஃபுல்லாக மாட்டோம்.
ஓ சரி சரி சரி. இடையில யாரோ விவசாயிங்க இடையில வந்து பார்த்துட்டு போகிறாங்க. பார்த்துட்டு இது என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போகிறாங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு களையை எடுப்போம். இந்த செடியை பாருங்கள், மொத்தமாக இருக்க தோட்டத்துலேயே இந்த செடி மட்டும்தான் கொஞ்சம் மஞ்சள் கொடுத்து வந்திருக்கு. ஏதோ ஒரு ஊட்ட ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கும்னு நினைக்கிறேன் இதுக்கு. மற்றபடி தோட்டத்தில் எந்த இடத்துலையுமே வந்து மஞ்சள் செடி மஞ்சள் கலராக மாறலை, எல்லாமே ஓரளவுக்கு பச்சை நிறத்தில் இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம செண்டி தோட்டத்தை பதினாறாவது நாளில் எப்படி வளர்ச்சியாக இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க. இந்த தோட்டம் உங்களுக்கு நல்லாவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இது ஒரு ஆளை விட்டு அந்த கண்ணுக்கு கண்ணு இருக்க களைகளை எடுக்க சொல்லுவோம். அப்புறமா பார்ப்போம் என்னென்னு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா வந்து ஏற்கனவே விதைகள் அங்கங்கே ஊனி வச்சுருந்தாங்க, அதெல்லாம் ஏதாவது முளைச்சி வந்துருக்குதா என்னென்னு பார்ப்போம். இந்த பாருங்கள், இது ஏதோ ஒரு செடி அழகாக முளைச்சி வந்திருக்குது. இதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். நிறையா செடி எதுவும் வளர்ந்து வளர்ந்துச்சு பண்ணுச்சு அப்படிங்கிறத பற்றி ஒன்றுமே கவனிக்காமல்.
இது உங்கள் வளம் காணொளி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் செண்டிப்பூ செடி வச்ச தோட்டத்தை பார்க்க வந்திருக்கோம். இது ஏற்கனவே வந்து சில மரங்கள் இருக்கிற தோட்டம். தென்னை மரம், சில செஞ்சந்தன மரங்கள், மகாகனி மரங்கள், இந்த மரங்கள்லாம் இருக்குது. அங்கங்கே இருந்தாலும் இடையில வந்து நம்ம செண்டி செடியை வச்சுருக்கோம். செண்டி செடி வந்து நம்ம நட்டது கடந்த ஆகஸ்ட் ஏழாம் தேதி. இன்றைக்கி கிட்டத்தட்ட இன்றைக்கி ஆகஸ்ட்டு ஓரளவு களையை எடுப்போம்.
இந்த செடியை பாருங்கள், மொத்தமாக இருக்க தோட்டத்துலேயே இந்த செடி மட்டும்தான் கொஞ்சம் மஞ்சள் கொடுத்து வந்திருக்கு. ஏதோ ஒரு ஊட்ட ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கும்னு நினைக்கிறேன் இதுக்கு. மற்றபடி தோட்டத்தில் எந்த இடத்துலையுமே வந்து மஞ்சள் செடி மஞ்சள் கலராக மாறலை, எல்லாமே ஓரளவுக்கு பச்சை நிறத்தில் இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம செண்டி தோட்டத்தை பதினாறாவது நாளில் எப்படி வளர்ச்சியாக இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க. இந்த தோட்டம் உங்களுக்கு நல்லாவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இது ஒரு ஆளை விட்டு அந்த கண்ணுக்கு கண்ணு இருக்க களைகளை எடுக்க சொல்லுவோம். அப்புறமா பார்ப்போம் என்னென்னு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா வந்து ஏற்கனவே விதைகள் அங்கங்கே ஊனி வச்சுருந்தாங்க.